அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் ஏஜிஎஸ் வெதர் அப்டேட் சேனல். நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த சேனலில் துல்லியமாக கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம்ன்ற நம்பிக்கையோடு இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக யாராவது வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வானிலை அமைப்புக்குள்ளே போயிடுவோம். கடந்த சில நாட்களாக வெளுத்து வாங்கிய அந்த வெப்பச்சலன இடிமழையானது நேற்றைக்கு நம்ம அறிவித்து விட்டோம், நிறைவடைந்து விட்டது. அது ஓரிரு இடங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த தென் முனை மாவட்டங்களான கன்னியாகுமரி பகுதிகளில், அதே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு இடங்கள் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கன்னியாகுமரி ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவானது பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் புத்தன் அணைக்கட்டு முப்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு மில்லிமீட்டரும் மற்றும் பெருஞ்சாணி அணை பெருஞ்சாணி பகுதிகள் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு, தக்கலை பகுதி பனிரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், முள்ளங்கி வ வயல் வாலியல் எட்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டரும், இரணியல் நான்கு புள்ளி இரண்டு மில்லிமீட்டரும், கொளச்சல் பகுதிகள் இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடங்களில் பெய்திருக்கிறது. அதாவது மில்லிமீட்டர் அளவுக்கு லேசானதாக ஒரு சாத்தான்குளம் பகுதிகளில். அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு மில்லிமீட்டர் அளவிற்கும், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் கொடுமுடியாறு அணைன்னு சொல்லலாம், பதினேழு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவானது பதிவாகியுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் எதிர்பார்த்தது பெரும்பான்மையான மாவட்டங்களில் மழைப்பொழிவு நேற்றோட, அதாவது நேற்று முன்தினம் வந்து நல்லதொரு மழைப்பொழிவு, மாலை இரவு இடிமழையாக உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் காற்றுடன் கூடிய கனமழையாக அப்படின்ற மாதிரி ஊடகங்களில் செய்திகளில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக திருப்பூர், கோவை மாவட்டங்களில் மற்றும் இப்படி ப திரு திருச்சி பகுதிகளில் ந நல்ல ஒரு பலத்த காற்றோட மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி உள்பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் நேற்றைக்கு மழைப்பொழிவு அறவே, அதாவது வெப்பம் உயர்ந்து காணப்படும், மழைப்பொழிவு அறவே இருக்காது அப்படின்றது ஒரு இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அறிவிக்கப்பட்டோம். இப்போ இனிவரும் நாட்களில் வானிலை அமைப்பு அப்படின்றதையும் நம்ம அறிவித்து விட்டோம். என்னென்னா, அதாவது அடுத்து வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சியானது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையை நேற்றுக்கு அடைந்தது என்று ஊடகங்களில் அறிவித்து விட்டார்கள். அதாவது ஐஎம்டி ரிப்போர்ட் அப்படின்ற மாதிரி வெளியானது. இப்போது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையில் குறிப்பாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சென்னைக்கும் அந்த புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட ஒரு நேர் கிழக்கு பகுதியாக மத்திய வங்கக்கடல் பகுதி தொலைதூரத்தில் இருக்காது. அப்போது இந்த நிகழ்வு வந்து நமக்கு அதை நம்ம கரை அருகே வந்து நமது வளிமண்டலத்தில் அமைய பெற்றால் அது மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இருக்கும். ஆனால் அது பெரும்பான்மையான இந்த காலகட்டத்தில் உருவாகக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நாம் வந்து எதிர்பார்த்தது வடக்கு நோக்கி செல்லும் என ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம சொல்லியிருக்கோம். இது ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் இந்த நிகழ்விற்கு வரக்கூடிய இருகாற்று இணைவு பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா கிழக்கு புறமாகவும், நிகழ்விற்கு கிழக்கு புறமாகவும் மற்றும் வடக்கு புறமாகவும், தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இணைவுன்றெல்லாம் எல்லாமே கடலில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு பெரும்பான்மையான இடங்கள் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு கம்மியாக ஒரு சில இடங்களில் இதனால் ஒரு குழப்பமான ஒரு வானிலை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது. நம்ம ரிப்போர்ட்டில் நம்ம கொடுத்துருப்போம்.
இது நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ இந்த நிகழ்வு என்ன பண்ண போகுது அப்படின்றத பார்க்கணும். இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ வங்கக்கடலில் நிகழ்வு இருக்குது, நமக்கு பெரிய மழை மழை வந்துருமோ, திடீர்னு இந்த மாற்றம் ஏற்படுமோ அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இல்லை அப்படின்றது இப்போ தற்பொழுதைய அமைப்பின் க கணிப்புப்படி காட்டுகிறது. இப்போது இந்த அமைப்பு வந்து எங்கே போக போகுது அப்படின்ற நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒடிசா மற்றும் மியான்மர் பகுதி இடைப்பட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்தாலும் மழைப்பொழிவு பெரும்பான்மையான இடங்கள் வடகிழக்கு பகுதிகள், அதாவது வடக்கும் மற்றும் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையால் மியான்மர் பகுதிகளுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அபாயம் அப்படின்ற மாதிரி ஒரு ம மழைப்பொழிவாக அமையும். அது வந்து நம்ம இந்திய இந்தியாவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும்பாலும் மழைப்பொழிவு இந்த நிகழ்வுனால இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. இதன் காரணமாக இது நாள் வரைக்கும் நமக்கு வந்து கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் காரணமாக மற்றும் இந்த மரங்களால் வெப்பம் உயர்விக்கப்பட்டு மற்றும் மேற்கு காற்று கிழக்கு காற்று சந்திப்பின் காரணமாக கொடுக்கப்பட்ட அந்த வளிமண்டல சுழற்சியால் வந்த ஒரு மழைப்பொழிவும் தடைப்பட்டு இப்போ வந்து மூன்று நாட்கள் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகரித்து காணப்படும். ஏன்னா மேற்கு காற்றின் ஊடுருவல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாலும் அடுத்து இந்த நிகழ்வு போய் நம்ம விட்டு சென்ற பிறகு அந்த காற்றில் தேக்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையால் தெற்கு மற்றும் கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக படிப்படியாக மீண்டும் வந்து பத்து தேதிக்கு பிறகாக ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு மழைப்பொழிவானது பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் ஆங்காங்கே இருந்து கொண்டே அடுத்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா பதினான்கு பதினைந்து தேதிகளில் பதினாறு தேதி வரைக்கும் அவ்வப்போது அப்படின்ற மாதிரி கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு டெல்டா கடலோரங்கள் ஏன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மீண்டும் வந்து மழைப்பொழிவு தொடக்கம் ஏற்படுத்தும். இப்போ இதுதான் வந்து வானிலை. அடுத்த சில தினங்களுக்கு வெப்பம் உயர்ந்து காணப்படும். ஒரு கடுமையான வெப்பம் இருப்பது போல தோன்றும். ஏன்னா ஈரப்பதத்தில் உறிஞ்சி இந்த நிகழ்வு எடுத்துக்கொண்டு வடக்கே செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு சென்றதற்கு பிறகு நமக்கு வந்து மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். ஏதாவது வானிலையில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம நம்ம சேனலில் கண்டிப்பாக கொடுப்போம். வானிலையோடு இணைந்திருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் தாண்டி இப்போ வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வெயில் காலத்தில் நிகழ்வுகள் வரக்கூடிய சூழ்நிலையில் எந்த மாதிரியான ஒரு நகர்வுகள் இருக்கும் அப்படின்றத நம்ம சேனலில் அப்பப்போ அப்டேட்ஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, இடையூறுகள் இல்லை, மழை இடையூறுகள் இல்லாத ஒரு சூழ்நிலை அடுத்த ஒரு மூன்று நான்கு தினங்களுக்கு இருக்கக்கூடும். மூன்று தினங்கள் குறிப்பாக பத்து தேதிக்கு ஒரு மேலாக அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா பகல் நேரத்திற்கு பிறகாக ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் பொழியக்கூடிய மழைப்பொழிவானது படிப்படியாக அதிகரிக்கும் பரப்பில் அடுத்த ஒரு ஒரு வார காலகட்டங்கள் அப்படின்றலாம். பதினாறு தேதிகளுக்கு பிறகாக அடுத்த அந்த நிகழ்வு போனதுக்கு பிறகு ஒரு சுழற்சி ஒன்று வங்கக்கடலில் உருவாகி அது வளிமண்டலத்தில் அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று மீண்டும் வந்து இருபது தேதிக்கு பிறகாக ஒரு மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு தெரிகிறது. அது அந்த மழைப்பொழிவு எந்த மாதிரியான ஒரு தீவிரம் இருக்கும் அப்படின்றது அடுத்தடுத்த வானிலையில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.